டெய்லியுமே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தரணும்னு ஆசைப்படுற மம்மிஸ்க்கான ஸ்பெஷல் ரெசிபி தான் இந்த ராகி கொழுக்கட்டை. ராகியில் எப்பயும் நம்ம களி கூழ் மாதிரி ரெசிபி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடிய ராகி கொழுக்கட்டையை ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to A V D Kitchen. இந்த ரெசிபிக்காக முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை இப்போது நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு ராகி ஃப்ளாரை இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே கொஞ்சமாக ப்ரெஷர் கொடுத்து மாவை பிணைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. இப்போது கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை ஃபைனாக அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக துருவன தேங்காய் யூஸ் பண்ணலாம். இது கூட முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் தாராளமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். பட் தூசு துரும்பு எதுவும் இல்லாமல் இருக்கணும். சுத்தமான வெல்லமாக எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே சிம்பிளான ஸ்டஃபிங் தான். உங்களுக்கு விருப்பம்னா இது கூட நீங்கள் தாராளமாக பொட்டுக்கடலை, நிலக்கடலை, எள் மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஊற வச்ச மாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணியில் கை நனைச்சிட்டு அழுத்தம் கொடுத்து பிணையுங்க. நல்லா சாஃப்டான டோ ரெடி ஆயிரும். இதை இப்போது குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த பால்ஸை பொறுமையாக கொழுக்கட்டைக்கு தட்டுற மாதிரியே இதே மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா அழகாக தின்னாக உங்களுக்கு ரோல் ரெடி ஆயிரும். ரெண்டு கட்டவரலையும் யூஸ் பண்ணி இதே மாதிரி ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தின்னான ஷீட் கிடச்சிரும். ரொம்பவும் தின்னாக இருந்தாலும் பூரணம் வெளியே வந்துடும். அதனால் ஓரளவுக்கு தின்னாக இருந்தால் போதும். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை ஸ்டஃப் பண்ணி ஃபோல்டு பண்ணிடலாம். இந்த கொழுக்கட்டை ரொம்பவே நல்லா இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ண டூ ஹண்ட்ரட் எம்எல் கப்புக்கு அஞ்சுலேருந்து ஆறு கொழுக்கட்டை கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவுடைய அளவை கூட்டி குறைச்சிக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையை ஃபோல்டு பண்ணி எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதம் இருக்க மாவையும் ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டையை மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா ஹெல்த்தியான, அதுவும் சீக்கிரம் பண்ணக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ragi kozhukattai ready ஆயிடுச்சு. மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.